நண்பர்களே, நேற்று ஒரு நண்பர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருபத்தஞ்சி லேபருக்கு மேலே ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் வந்து வேலையே முடியல, அந்த அளவுக்கு வந்து வேலைக்காரங்களை கேட்டால் தேய்க்க முடியல மழை டைம்ன்றதால அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது என்ன ரீசனுக்காக இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன ஒரு கேள்வி கேட்டார். நானும் சொன்னேன், மழை டைமெல்லாம் வந்து சில சில நாட்களில் இது மாதிரி தான் இருக்கும். நம்ம பில்டிங்கோட ஈரப்பதம், அதுக்கு அடுத்து அந்த இருக்கிற கிளைமேட்டை பொறுத்து நம்ம எந்த மாதிரி பட்டி பார்த்தா, அதே மாதிரி எந்த டைமில் தேய்ச்சா பட்டி வந்து ஈஸியாக கொட்டுன்ற தகவலை வந்து நான் அவருக்கு சொன்னேன். அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது நம்ம இந்த மாதிரி மழை டைமுங்களில் நம்ம ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு கோடு பார்த்துட்டு செகண்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ரூமில் பார்க்காத ரூமில் ஃபஸ்ட்டு கோடு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே முதல் நாளில் வந்து ஃபஸ்ட்டு கோடு பார்த்தாலே அந்த ரூமில் ஏதாவது ஒரு வாலில் வந்து பார்த்தீங்கன்னா கையெட்டின தூரத்துக்கு ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாலில் ஃபுல்லாகவே செகண்ட் கோடு வந்து பார்த்துருங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற ரூமெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் கோடு பாருங்கள். நீங்கள் காலையில் வந்து நீங்கள் செகண்ட் கோடு பார்த்து அந்த வாலில் நல்லா காஞ்சிட்ட உடனே அன்றைக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். நல்லா கொட்டுச்சுன்னா நீங்கள் அதேமாதிரி வந்து பயன்படுத்துங்க. இல்லை மழை டைமில் வந்து அது வந்து சரியாக வந்து காயலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செகண்ட் கோடு வந்து நீங்கள் ஃபைனல் பண்ண மறுநாள் வந்து பாருங்கள், காஞ்சிட்டு இருந்தால் அப்போ தேய்ச்சி பாருங்கள். அப்போ நல்லா கொட்டுச்சுன்னா நீங்கள் அந்த டைமில் ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் மறுநாள் வந்து நம்ம செகண்ட் கோடு பட்டி பார்த்தலையே அதை மறுநாள் தேய்ச்சி நம்மளுக்கு வந்து ஃபைனல் ஆகலை, தேய்க்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அடுத்த நாள் வந்து தேய்ச்சி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செகண்ட் கோடு பட்டி பார்த்து அது காஞ்ச உடனே தேய்ச்சி பார்க்குறோம், அல்லது மறுநாள் தேய்ச்சி பார்க்குறோம், அல்லது மறுநாள் தேய்ச்சி பார்க்குறோம். அடுத்தடுத்த நாள் தேய்க்கும் போது சில நம்மளுக்கு எப்போ ஃபினிஷிங் நல்லா வருது, எப்போ தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்கோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. நான் எதுக்காக சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா மழை டைமில் நம்ம பட்டி பார்த்து தேய்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம எந்த டைமில் தேய்ச்சா ஈஸியாக இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறது தான் நான் இந்த மாதிரி மெத்தட் சொல்கிறேன். அதாவது ஒரு பில்டிங்கோட அங்கே அங்கே இருக்கிற ஈரப்பதம், நம்ம பார்க்குற பட்டி, இதை பொறுத்துலாம் வந்து அந்த பில்டிங்கோட சுற்றுச்சூழலை பொறுத்து தான் அங்கே நம்ம பட்டி எப்போ தேய்ச்சா ரிசல்ட் நல்லா வருன்றது, தேய்க்கிறது ஈஸியாக இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி செகண்ட் கோடு பட்டி பார்த்துட்டு உடனே தேய்ச்சி பார்க்குறோம், அல்லது மறுநாள் தேய்ச்சி பார்க்குறோம், இல்லை அடுத்தடுத்த நாள் தேய்ச்சி பார்க்குறோம். இந்த மாதிரி பார்க்கும்போது சில சில பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழை டைமில் நம்ம பட்டி பார்த்து உடனே தேய்க்கும் போது கொட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உடனே தேய்க்கும் போது கொட்டாது, மறுநாள் தேய்க்கும் போது கொட்டும். அதுவே சில பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தேய்க்கும் போது கூட கொட்டுது. சில பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு தேய்க்கும் போது கூட நல்லா கொட்டுது. இந்த மாதிரி டைமிங்கெல்லாம் நம்ம வந்து இந்த மழை டைமில் வந்து ஒரு பில்டிங்களோட வெப்பநிலையை பொறுத்து எப்படிலாம் போய் தேய்ச்சா ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு நம்ம முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்ம ஒரு பில்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்த்த உடனே எல்லா ரூம்லேயும் பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு கோடு ஏதாவது ஒரு ரூமில் செகண்ட் கோடு வந்து ஃபைனல் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த நாள் நீங்கள் வேலைக்கு வரும்போது தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு எப்போ தேய்க்கும் போது ஈஸியாக கொட்டுதோ அதை பயன்படுத்தி நீங்கள் தேய்ச்சிக்குங்க. இதான் ஒரு பெஸ்ட்டான ஐடியா. நீங்கள் செய்கிற பில்டிங்கில் எப்போ வந்து பட்டி பார்த்து எத்தனை நாள் விட்டு தேய்ச்சா எப்படி கொட்டுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பில்டிங்கில் வேலை செஞ்சு முடிச்சிக்கலாம். இதான் ஒரு சூப்பரான ஆப்ஷன்.